வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து இன்று விலகுகிறார் அர்ச்சுனா எம்பி. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் குறித்து நீதி கோரி மனு கையளிப்பு. லஞ்சம் கோரிய காணி அதிகாரி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கடுமையான உத்தரவு. திருகோணமலையில் அதிக சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. யாழ் கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். மட்டக்களப்பில் திருடனை பிடிக்கச் சென்ற போலீசார் மீது பெண்கள் தாக்குதல். ஓமானில் தொடங்கும் ரகசிய டீல், ராஜதந்திரத்திற்கு திரும்ப அழைக்கும் ஈரான். கிழக்கு மாகாண ஆளுநரை சந்தித்த ஐநா சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து இன்றைய தினம் விலக தயாராக இருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி நிம்மதியாக இருப்போம் என்று தான் சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயல்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து தான் வெட்கப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். தமிழ் அரசியல்வாதிகள் தமிழர்களின் பிரச்சினைகள் குறித்து சற்று சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழினத்தை அழித்தவர்களுடன் அரசியல் லாபத்திற்காக பல தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் கூட்டாக மனு ஒன்றினை கையளித்துள்ளனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளரிடம் குறித்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கோரும் குறித்து மனு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் கூட்டாக கையொப்பமிட்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் நேரில் கையளிக்கவும் பட்டது. இலங்கையில் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கு நேர்மையான மற்றும் உண்மையான அணுகுமுறையின் அவசியத்தை இலங்கையின் தமிழ் கட்சிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிக்கு எடுத்துரைத்துள்ளனர். இலங்கை தமிழ் அரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் சிவில் அமைப்புகள் போன்றவற்றின் பிரதிநிதிகள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். நான்கு தசாப்த கால போரின் போது நடந்த குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறல் பிரச்சினையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அந்த கடிதம் வருத்தம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் உயர்ஸ்தானிகரின் வருகையை இலங்கை அரசாங்கம் தமது சட்டபூர்வமான நிலைப்பாட்டை அதிகரித்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் முயற்சிகளை பலவீனப்படுத்தும் செயற்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம் என்றும் தமிழ் கட்சிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. இந்த கடிதம் நேற்றிரவு வடக்கில் வைத்து அவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தமிழ் கட்சிகள் தெரிவித்துள்ளன. லஞ்சம் கேட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஓய்வு பெற்ற காணி அதிகாரி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் முப்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்துள்ளது.
குருநாகல் தம்புத்தேகமவில் உள்ள மகாவலி வலயத்திற்குள் மரங்களை வெட்டுவதற்கான அனுமதியை வழங்குவதற்காக ஒரு லட்சம் லஞ்சம் கேட்டதாக குறித்த அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டது. லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சத்தை வசூலிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினரான மர வியாபாரி ஒருவருக்கு ஒரு லட்சம் இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றவாளியான வி எம் கமல் மஞ்சுள வனநிலத்துறையில் பணியாற்றிய முன்னாள் அதிகாரியாவார். அவர் குற்றம் சாட்டப்பட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு ஓய்வு பெறவிருந்தார். இருப்பினும் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதால் அரச ஓய்வூதியத்திற்கான உரிமையை இழக்கின்றார் என்றும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கடந்த மே மாதம் ஆறாம் திகதி நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தலில் திருகோணமலை மாவட்ட அதிக சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இந்த மாவட்டத்தில் ஒரு மாநகர சபை மற்றும் ஒரு நகர சபை உட்பட மொத்தமாக பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தல் நடைபெற்றது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தலைவர் மற்றும் பிரதி தலைவர் தெரிவு செய்ய கிழக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்கள ஆணையாளர் அஸ்மி ஆதம் லெப்பையினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் யாவும் நேற்றைய தினத்துடன் நிறைவடைந்தன. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு கட்சி தனித்து ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை கோமரங்கடவல, பதவி, ஸ்ரீபுர, மொரவெவ, வெருகல் ஆகிய நான்கு சபைகளில் மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி தனித்து பெரும்பான்மை பெற்றுக்கொண்ட கோமரங்கடவல, பதவி, ஸ்ரீபுர, மொரவெவ ஆகிய சபைகளில் தனித்தும் சேருவில மற்றும் கந்தளாய் ஆகிய இரு சபைகளில் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடும் மொத்தமாக ஐந்து சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்றுக்கொண்ட வெருகல் பிரதேச சபையில் தனித்தும் திருகோணமலை மாநகர சபை, திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை ஆகியவற்றில் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடும் மொத்தமாக நான்கு சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. கிண்ணியா நகரசபை மற்றும் தம்பலகாமம் பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. குச்சவெளி பிரதேச சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் கிண்ணியா பிரதேச சபை அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மொத்த சனத்தொகையில் இருபத்தி ஐந்து வீதமான மக்கள் கடற்றொழிலை மேற்கொள்ளும் மக்களாக காணப்படுகின்றனர். எனவே குறித்த விடயம் தொடர்பாக பல்வேறு தரப்புகள் ஊடாக மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது இந்திய கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை, சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தி கடற்றொழிலில் ஈடுபடல், தென்னிலங்கை கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை, கடற்றொழில் இறங்குதுறைகளை புனரமைத்தல், மயிலிட்டி பருத்தித்துறை துறைமுக அபிவிருத்தி வேலைத்திட்டங்களை முன்னெடுத்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பில் பிரதிநிதிகளின் கருத்துக்கள் பெறப்பட்டு கலந்துரையாடப்பட்டன. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பிரதி அமைச்சர் ரத்னகமகே, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், கடற்றொழில் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் யாழ்ப்பாண மாவட்ட உதவி பணிப்பாளர் சுதாகரன், அமைச்சின் செயலாளர், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்கள், திணைக்கள அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு சின்ன ஊரணி பகுதியில் தொலைக்காட்சி திருடிய திருடனை கைது செய்ய சென்ற போலீசார் மீது பெண்கள் உட்பட ஆறு பேர் கொண்ட குழுவினர் கத்தி பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த போலீசார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் இரு பெண்கள், ஒரு ஆண் உட்பட மூன்று பேரை கைது செய்துள்ள நிலையில் மூன்று பேர் தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவு பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் தொலைக்காட்சி பெட்டி ஒன்றை திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புபட்ட வன்னி என அழைக்கப்படும் சின்ன ஊரணி பகுதியைச் சேர்ந்த திருடன் ஒருவர் தலைமறைவாகி வந்துள்ளார். திருடனை வீட்டில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து சம்பவ தினமான நேற்று பிற்பகல் கைது செய்வதற்காக சிவில் உடையில் சென்றுள்ளனர். இதன்போது அங்கு போலீசார் மீது திருடன் கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அங்கிருந்த இரு பெண்கள் உட்பட குழுவினர் போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் ராஜதந்திரத்தின் தர்க்கத்திற்கு திரும்புமாறு சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் சமீபத்திய ராணுவ தாக்குதல்களால் தங்கள் அணுசக்தி தளங்கள் பாதிக்கப்பட்டதை அடுத்து குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாத செயல்கள் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். இதன்படி ஓமானில் மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் டிரம்பின் ஒப்பந்தத்திற்கு எதிரான நிலைப்பாடு மற்றும் ஈரானின் உறுதியான ராஜதந்திர அழைப்பு ஆகியவை பேச்சுவார்த்தைகளில் பதற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிராந்திய ஸ்திரத்தன்மையை மீட்டெடுக்க முயல்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்காவின் ராணுவ முன்னுரிமைகள் மற்றும் பென்டகனின் மாறுபட்ட மதிப்பீடுகள் இந்த முயற்சிகளை சிக்கலாக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த பேச்சுவார்த்தைகள் மீதான சர்வதேச கவனத்தையும் ஈரானின் அணுசக்தி திறன் குறித்து தொடர்ந்து நிலவும் நிச்சயமற்ற தன்மையையும் எடுத்துக்காட்டுகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் மற்றும் அவரது குழுவினர் நேற்றைய தினம் திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரவை சந்தித்துள்ளனர். இலங்கைக்கு நான்கு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள வோல்கர் டர்க் நேற்று காலை திருகோணமலையில் சிவில் சமூக மற்றும் மத தலைவர்களை சந்தித்த பின்னர் ஆளுநர் அலுவலகத்தில் விஜயம் செய்தார். மீள்குடியேற்றம், காணாமல் போனார், மனித உரிமைகள் பாதுகாப்பு, போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் நிலப்பிரச்சினை குறித்து அவர்கள் விரிவாக விவாதித்தனர். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் எடுத்த முடிவுகள் மற்றும் அதன் ஊழல் எதிர்ப்பு கொள்கைகள் குறித்து மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் தனது திருப்தியை வெளிப்படுத்தினார். வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, இலங்கையில் ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ மற்றும் அவருடைய குழுவினர், கிழக்கு மாகாணத்தின் தலைமைச் செயலாளர் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.